ஆமென். இந்த இடத்துல குடிக்கிறதுக்கு தண்ணிக்காக கொண்டு வந்த அந்த குடத்தை அப்படியே விட்டாச்சு. ஏன் அப்படின்னா இப்ப மனசு என்னவா இருக்குன்னா நிறைவா இருக்கு. இது வரைக்கும் இருந்த வெறுமையெல்லாம் சரியாயிருச்சு. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் இருக்கலாம். பாஸ்டர், எத்தனையோ பேர் எனக்கு கொடுத்தாங்க, ஆனா எனக்கு திருப்தி வரவே இல்லை. நான் தான் அந்த சமாரியா ஸ்திரீயை போல திருப்தி இல்லாதவளாய் இருக்கிறேன், திருப்தி இல்லாதவனாய் இருக்கிறேன். என்னால யாருமே என்னுடைய வாழ்க்கையினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியல. எனக்கு முன்னாடி இருக்கிற இந்த காரியத்தை யாரு கொடுத்தாலும் எனக்கு நிவர்த்தி ஆகாது. யார் கொடுத்தாலும் இந்த பிரச்சனையை என்னால சமாளிக்க முடியாது. யார் கொடுத்தாலும் இதுல இருந்து வெளியே வர முடியாது. ஆனா நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க துவங்கினாரானால் நான் நம்புறேன் அந்த காரியம் திரும்ப உங்களுக்கு தாகம் உண்டாகாது. இனி நீங்க கடன் வாங்குறது மாதிரி வராது. இனி நீங்க கடன் வாங்குறது மாதிரி வராது. கர்த்தர் இந்த 100 டேஸ் ஜெபத்துல அந்த அற்புதத்தை செய்ய போறாரு. கர்த்தர் செய்ய போறார். கர்த்தர் கொடுக்க போறாரு.